ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என் அன்பு தங்கமான உனக்கு நான் உன் உண்மையாக சொல்கிறேன். நீ யாரிடமாவது உன்னுடைய கவலைகளை பற்றி பேசாதே. ஏனென்றால் நீ நினைப்பாய், யாரிடமாவது சொன்னால் உன் பாரம் இறங்கும் என்று. நீயும் அவர்களை பார்த்து சொல்வாய். அது உன் தோழியாக இருக்கலாம், உன் உறவினர்களாக இருக்கலாம், உனக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், ஏன் உன் கூட பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். யாரிடமாவது அன்பாக பேசும் பொழுது உன் வாழ்க்கையை பற்றி சொல்லிவிட்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்று உன் பாரத்தையே இறக்கி வைத்ததாக நினைத்து கொண்டு நீ அந்த செயலை செய்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அதை மாதிரி இனிமேல் யாரை பார்த்தாலும் உன் வாழ்க்கையை பற்றி பேசாதே. அவர்களிடம் நான் நல்ல விதமாக பேசிவிட்டு உன் நீ வேலை உன் வேலை உண்டு என்று வந்துவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யாரிடமுமே பேசாதே. உன்னுடைய சோகங்களை நீ மற்றவர்களிடம் பகிரும் பொழுது அவர்கள் என்ன உனக்கு ஆறுதல் சொல்லப் போகிறார்களா, அல்லது உன்னை நன்றாக வாழ வைப்பதற்காக ஏதாவது உதவி செய்ய போகிறார்களா? எதுவுமே இல்லை. உன்னிடம் கேட்டுக்கொண்டு பின்பு போய் ஏளனமான ஒரு வார்த்தைகளை பேசுவார்கள். பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நோட்டம் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். முதலில் தெரியாமல் இருந்த விஷயம் கூட நீ சொன்ன பிறகு அவர்கள் திரித்து திரித்து பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு உன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று வேவு பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். நீ உன் வாயிலிருந்து எங்காவது பார்த்தால் உன் வாயிலிருந்து என்ன வருகிறது என்று பார்ப்பார்கள். இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. நீ வாராகியிடம் உன் கவலைகளை ஒப்பித்து விடு. பிறகு நீ யாரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நான் யாரிடமும் உன்னுடைய உன்னை பற்றி பேச மாட்டேன். உனக்கு செய்யும் உதவியை யாரிடமும் காட்டிக்கொள்ள மாட்டேன். உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்ததாக இருக்கும். உன்னை ஏளனமான பார்வை கூட நான் பார்க்க மாட்டேன். ஏனென்றால் நீ என் குழந்தை என்று நான் ஏற்றுக்கொண்டவள். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடமாவது சொல்லி அவர்களிடம் நீ அனுதாபத்தை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அனுதாபம் என்று நினைக்கிறாய் நீ, அப்படியெல்லாம் இல்லை. நீ என்ன நினைக்கிறாய்? ஒருவர் நமக்கு நாம் எதையாவது சொன்னால் அவர்கள் நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் இதுவரை நீ பேசியவர்கள் யாராவது உனக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லி இருக்கிறார்களா? யோசித்துப்பார். நிச்சயமாகவே இல்லை. உன்னிடம் கேட்டுவிட்டு சென்று யாரிடமாவது உன்னை பற்றி அவர்கள் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். உன் கதை மாறி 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 போய்க்கொண்டே இருக்கும். இது உனக்கு தேவையில்லாத ஒன்றாக இருக்கிறது.
நீ மனம் விட்டு பேச வேண்டும் என்றால் இந்த வாராகியிடம் வா. நிச்சயம் உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது ஏளனம்தான் ஏற்படுமே தவிர வேறு எதுவும் ஏற்பட்டு விடாது. ஆனால் இந்த வாராகியிடம் நீ சொல்லும் பொழுது உன் வாழ்க்கைக்கு தேவையானது என்ன என்பதனை நான் தர ஆரம்பித்து விடுவேன். ஒன்று புரிந்து கொள், நிச்சயமாக உனக்கு இறைவன் தரவ தருவதை வேறு யாராலும் தர முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு செயலை நினைத்துவிட்டால் யாரையும் கேட்க மாட்டேன். உனக்கு தர வேண்டிய நேரத்தில் டக்கென்று தந்து விடுவேன். அதை நீ புரிந்து கொள். ஆனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் தரப்போவது கிடையாது. ஆனால் உன்னை ஏளனம் செய்யாமலாவது இருக்கலாம். ஆனால் அவர்கள் இருக்க மாட்டார்கள். நிச்சயம் உன்னை பற்றி பேசுவார்கள். அடுத்து உன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பார்கள். இதெல்லாம் உனக்கு அவசியமே இல்லை. உன் வேலைகள் என்னவோ அதை நீ பார்த்து கொண்டு நீ வாழும் பொழுது யாரிடமும் உன் உன்னுடைய வீட்டு விஷயங்கள் வெளியே செல்லாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டு விஷயமானது மற்றவர்களை தேடி போக வேண்டும் என்ற அவசியம் என்ன இருக்கிறது? கிடையாது. ஏனென்றால் உனக்கு உன் வீட்டில் உள்ள விஷயத்தை சரி செய்ய முடியாமலா போய்விடும்? நிச்சயமாக முடியும். அதையே நீ மற்றவர்களிடம் சொல்லி பெரிதாக ஆக்கி கொண்டு அதை நீ சரியே பண்ண முடியாத அளவுக்கு கொண்டு நிறுத்தி விடுவார்கள். அதனால் ஆளுக்கு ஒரு அபிப்பிராயங்களை சொல்லுவார்கள், ஆளுக்கு ஒரு தேவைகளை சொல்லுவார்கள். இதையெல்லாம் உனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நீ ஆளாளுக்கு ஒன்று சொல்லும் பொழுது உன் உனக்கென்று ஒரு யோசனை இருக்கும், அது மாறிவிடும். பிறகு நீ ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். உன்னுடைய சின்ன விஷயமானது அன்று பெரிதாக இருக்கும். உன் வீட்டில் நடப்பது ஒரு சாதாரண விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் மற்றவர்கள் வாயில் போன பிறகு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று உன்னையே குழப்பி விடுவார்கள். சின்ன விஷயம் பெரிசாக ஆன பிறகு உனக்கு எதையும் தாங்க முடியாமல் ஆகிவிடும். அதனால் நீ எதையுமே யாரிடமும் சொல்லாதே. நீ என்ன நடந்தாலும் இந்த வாராகியிடம் சொல்லும் பொழுது அதை தாங்கும் சக்தியை இந்த வாராகி நிச்சயமாக தருவேன். உனக்கான அனைத்தையும் பூர்த்தி செய்து உன் வாழ்விலிருக்கும் கரைகளை அகற்றுவேன். அதனால் நீ எந்த கவலையும் படாதே. உனக்கு தாய் நான் இருக்கிறேன். நான் உனக்கு செய்யக்கூடிய உதவியை மற்றவர்கள் என்றுமே செய்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உண்மையாக நம்பினால் ஒருவரிடம் நீ சொல்லலாம். ஆனால் உன் உன்னிடம் பழகும் யாருமே நிச்சயமாக உண்மையானவர்கள் கிடையாது.
பிறகு நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் இரண்டு வார்த்தைகளாக வெளியில் போகும் பொழுது உனக்கு அது தெரியாது. நீ சொல்லிவிட்டு வந்து விடுவாய். ஆனால் இந்த வாராகியின் காதில் அனைத்துமே விழும். நான் நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இரண்டு வார்த்தைகளாக வெளியில் போகும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே சொல்லாதே. அது அமைதியாக நடக்கும் வரைதான் உன் வீட்டு விஷயம். அது அடுத்தவர் காதிற்கு போகும் பொழுது அடுத்தவர் வீட்டு விஷயமாக மாறிவிடுகிறது. உன் வீட்டு விஷயம் மற்றவர்கள் வீட்டு விஷயமாக ஆகிவிடும். அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டு நீ நடப்பதாக ஆகிவிடும். அவர்கள் உன் வீட்டு விஷயத்திற்கு அவர்கள் எதற்காக உன்னை வழிநடத்த வேண்டும்? அதை முதலில் நீ யோசிக்க வேண்டும். நம்முடைய விஷயமானது நம் கையில் இருக்கும் வரைதான். நீ அடுத்தவர்களுக்கு காதில் போகும் பொழுது அவர்கள் சொல்லும் அபிப்பிராயத்திற்கு நீ கட்டுப்பட வேண்டியிருக்கும். பிறகு உனக்கென்று நீ வாழ முடியாது. அவர்கள் சொல்லும் வார்த்தைக்காக வாழ வேண்டியிருக்கும். இந்த வாராகி சொல்வது உனக்கு நன்று புரியும் என்று நினைக்கிறேன். நீ அதை புரிந்து கொள். அதனால் நீ உன்னுடைய தேவைகள் எதுவோ அதை நீ பார்த்து கொள்ள முயற்சி பண்ணு. உன்னால் தாங்க முடியாது என்று எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. க இறைவன் படைக்கும் பொழுது யார் யார் எதை தாங்குவார்கள் என்று தெரிந்துதான் படைக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீ எவ்வளவு உன் மனதுக்குள் வைத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுதான் உனக்கு தேவைகள் வரும். அதனால் அதை தாண்டி எதுவும் பெரிதாக நடந்து விடாது. அதுபோல் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி துணை இருந்து உன்னை காப்பாற்றுவேன். இதை விட யார் உனக்கு தைரியம் சொல்ல முடியும்? மனிதன் என்றுமே அழியக்கூடியவன். இறைவன் நான் அழிய மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை காப்பாற்ற என்னை விட யார் உதவி செய்ய முடியும்? இந்த வாராகி நிச்சயமாக உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். உன்னை கரை சேர்க்க முடியும். உன் துன்பங்களை துடைத்தெறிய முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த வாராகியை நம்பு. நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய இந்த வாராகி இருக்கிறேன். கவலையே படாதே. உன் தேவைகள் எனக்கு என்னவென்று புரியும். நான் உனக்கு தைரியமானவளாக இருப்பேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. மற்ற யாரையும் நம்ப வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கும் வரைதான். அதை புரிந்து கொண்டு ஜாக்கிரதையாக நடந்து கொள். என்றுமே துணை இருக்கேன் இந்த வாராகி. ஜெய் வாராகி.